அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, தமிழகத்தில் காசியை விட நூறு மடங்கு உயர்வான ஒரு கோவில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? ஆம், நூறு மடங்கு, காசியை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்த கோயிலாகும். சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி செல்ல வேண்டும் என்பதை இந்த வீடியோவின் இறுதியில் சொல்கிறேன். முதலில் இந்த கோவிலில் என்ன செய்ய வேண்டும், எப்படி என்பதை பற்றி பேசிவிடுகிறேன். உலகத்தில் எங்கேயுமே நெய்யை சாற்றும், அதாவது விநாயகருக்கு நெய் சாற்றும் பழக்கம் எங்கேயும் இல்லை. இந்த கோவிலில் தான் அது இருக்கிறது. பொதுவாக விநாயகருக்கு நெய் சாற்றும் பழக்கம் எங்கேயும் இல்லை. யாருக்கு நெய் சாற்றுவார்கள்? ஹனுமனுக்கு மட்டும்தான் நெய் சாற்றுவார்கள். இந்த கோவிலில் அந்த நெய்யை நீங்கள் எடுத்து சாப்பிட்டால், அதாவது விநாயகர் சாற்றும் நெய்யை சாப்பிட்டால் உடம்புள்ள வியாதிகள் போய்விடும். அதிக கடன், அதாவது தலைமறைவு வாழ்க்கை, பணத்தை திரட்டவே முடியவில்லை, செத்துப்போகும் நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த கோவிலில் சென்று நீங்கள் நெய்யை தடவுங்கள், உங்கள் வாழ்க்கையில் கடன் கரைய ஆரம்பிக்கும். சரி, இது முதல் விநாயகர் படிக்காக. அடுத்தது இங்கே உள்ள ஒரு சக்தி என்னவென்றால், உலகத்தில் எங்கேயுமே யம தர்ம ராஜாவுக்கு தனி கோவில் கிடையவே கிடையாது. யம தர்மாக்கென்று சித்திரகுப்தரோடு இணைந்து எங்கேயுமே கோவில் இல்லை. இங்கே தனி சன்னதி இருக்கிறது. அங்கே நீங்கள் சென்று அவரை தரிசனம் செய்தால் உங்களுக்கு யம சம்பந்தப்பட்ட ஆபத்து, கண்டம் உங்களுக்கு வராது. ஒரு சொர்க்கமான வாழ்க்கை இருக்கும். இது மிக மிக முக்கியமாகும். சரி, இதை அடுத்து நீங்கள் அங்கு உள்ள ஸ்ரீ வாஞ்சிநாதரை தரிசனம் செய்ய வேண்டும். ஸ்ரீ வாஞ்சிநாதர் தரிசனம் செய்தால் அதாவது உங்களுக்கு காசியை விட பல மடங்கு புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இங்கே ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தில் சுமார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சப்த கன்னிகள் ரகசியமாக வாழ்வதாக இந்த கோவில் அதிகம் சொல்கிறது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சப்த கன்னிகள் உங்களுக்கு புரியவில்லை, ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. இப்போது கங்கை என்பது ஒரு கன்னி என்று வைத்துக் கொள்ளுங்கள். கங்கையில் போய் குளித்து விட்டால் அளவிற்கும் பாவம் போய்விடும். எத்தனாயிரம் பேர் சென்று போய் குளிக்கிறார்கள், அப்போ எவ்வளோ பாவங்கள் இருக்கும். கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற நதிகள் உள்ள அனைத்து அந்த கண் அந்த தேவதைகளும் சிவனிடம் போய் சிவபெருமானிடம் போய் முறையிடுகிறது. இறைவா, அனைவரும் குளித்துவிட்டு அவர்கள் பாவத்தை இங்கே விட்டு விடுகிறார்கள். எங்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் லட்சக்கணக்கில் வந்து குளித்துவிட்டு பாவத்தை விட்டு விடுகிறார்கள். இந்த பாவத்தை நான் எங்கே தொலைப்பது, எங்களால் சுமக்க முடியாது கண்ணீர் விட்டு கங்கை, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி. ஒரு உதாரணமாக உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமானால், ராமேஸ்வரத்தில் குளித்தால் நமது பாவம் போடும். அங்கு உள்ள அந்த கடல் தேவதைகள் காசியில் சென்று குளித்து விட்டால் அங்கு உள்ள அந்த கங்கை நதி தேவதைகள், இது இந்த மாதிரி தேவதைகளெல்லாம் சென்று சிவபெருமானும் வணங்க வேண்டி கண்ணீர் மல்க வேண்டுகிறது. அப்போது அவர் சிவபெருமான் சொன்னிடம், நீங்கள் ஸ்ரீவாஞ்சியம் சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்கள், உங்கள் பாவம் போகும் என்று சொல்கிறார். சிந்தித்து பாருங்கள், காசியில் கோடான கோடி மக்களின் பாவம் போய்விடுகிறது. போய் குளித்து விட்டால் கோடான கோடி மக்களின் பாவம் தொலைகிறது என்பது நம்பிக்கை. அப்பேற்பட்ட அந்த காசியில் உள்ள அந்த கங்கை நதியில் உள்ள அந்த பாவத்தை தொலைத்து விட்டு நாம் வீட்டுக்கு வருகிறோம். அந்த நதியில் குளித்து விட்ட பாவத்தையே இந்த ஸ்ரீவாஞ்சியம் போக்குறது. அதாவது அந்த காசி நதி என்னும் ஒரு மிகப்பெரிய நதி அது காசி. அந்த காசியில் உள்ள அந்த தேவதை அவ்வளோ பாவத்தையும் சுமந்து கொண்டு ஸ்ரீவாஞ்சியத்தில் ஒரு நொடியில் கரைத்து விட்டு செல்கிறார்கள். அப்போது நமது பாவம் போகாதா? நமது கர்மா தீராதா? சிந்தித்து பாருங்கள். அப்போ யமுனை, சரஸ்வதி அத்தனை நதிகளும் உலகத்தில் ஓடும். எங்கெல்லாம் நமது கர்மா தீரும் என்று நம்ம நம்பிக்கை வைத்து வணங்குகிறோமோ உலகத்தில் அத்தனை தெய்வங்களுமே அந்த பாவத்தை கொண்டு வந்து இந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் தான் கரைத்து கொண்டு செல்கிறது. எனவே நீங்கள் இங்கு சென்றால் உங்கள் கர்மா கரைந்துவிடும். கர்மா கரைந்தாலே நவகிரகத்துக்கு வேலை இல்லை. கர்மா கரைந்தாலே கஷ்டத்திற்கு வேலை இல்லை. கர்மா கரைந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பணப்பிரச்சனை, நிம்மதி பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். எனவே காசியை விட நூறு மடங்கு உயர்ந்த கோவில் ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியம் கும்பகோணம் அருகே நன்னிலம் அடுத்த ஒரு அச்சுதமங்கலம், நன்னிலம் மற்றும் அச்சுதமங்கலம் இடையே வருவதுதான் ஸ்ரீவாஞ்சியம் ஆகும். தயவு செய்து எங்களுக்கு ஃபோன் செய்து இதற்கு அட்ரஸ் கேட்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஸ்ரீவாஞ்சியம் என்று டைப் செய்தால் கூகுளில் வந்துவிடும். அதில் உங்களுக்கு நேரடியாக கோவிலுக்கு சென்று வழியை காண்பித்துவிடும். அதில் குருக்கள் நம்பரோ மற்ற அனைத்து நம்பர்களுமே இருக்கும். தயவுசெய்து நீங்கள் கூகுளை பார்த்து செல்லுங்கள். நீங்கள் தொலைபேசியை தொடர்பு கொண்டால் நாங்கள் சொல்ல முடியாது. தயவுசெய்து நீங்கள் கூகுளை பார்த்து சென்று கோவிலில் வணங்குங்கள், நன்றாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் கூட, வியாதியோ கஷ்டமோ துன்பமோ துக்கமோ துயரமோ இருந்தாலும் கூட, இங்கே சென்று உள்ள அந்த நதியில் குளித்து அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சப்த கன்னிகள் வாழக்கூடிய குளத்தில் நீங்கள் குளித்து விட்டு அங்குள்ள யம தர்மராஜா தரிசனம் செய்து வாஞ்சிநாதரை தரிசனம் செய்தாலே வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். அதே போல் இங்கு உங்களுக்கு எவ்வளோ வயதாகிறதோ, உதாரணமாக இருபது வயது என்றால் இருபத்தி ஒரு நெய் தீபம் போட்டு வணங்கினால் எந்த கண்டமும் வராது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எனவே அப்படியும் வழிபடுகிறார்கள். வழிபடுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.